Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் நான் ஏற்றிக்கிறேங்க. எப்பவும் போல் மகாலட்சுமி தாயாரை கீழே இறக்கி வச்சு அவங்களுக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. 2 நெய் தீபம், மண் அகல் விளக்கில் 2 நெய் தீபம், மஞ்சள் கலர் திரி போட்டிருக்கேங்க. ஒவ்வொரு தீபத்துலேயும் 2 கல்கண்டு போதுங்க. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது 2 கல்கண்டு. ஒவ்வொரு தீபத்திலும் 2 கல்கண்டு. நெய் தீபம் தான் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அதில் ஒரு சொட்டு நெய் விட்டால் கூட போதுங்க. அது வந்து நெய் தீபத்துக்கு சமமாக பார்க்கப்படுங்க. நெய்வேத்தியமாக பாலும் பழமும் வெத்தலை பாக்கும் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நாணயம், அதாவது 90 நாள் பூஜை செய்கிறதுக்காக தனலக்ஷ்மி வசியமாகணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்னதாக வெள்ளி பவுலில் அது நிறைய நாணயம் போட்டிருக்கேங்க. அது லக்கிலி வந்து 90 நாள் வந்து இந்த பூஜை நம்ம பண்ணணும். அதில் இருக்கிற காயினும் 90 ரூபா இருந்தது. அது ஒரு எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்காக எனக்கு தெரிஞ்சதுங்க. நான் போடும்போது அதை எண்ணெயெல்லாம் போடலை, அப்படியே ஒரு கைப்பிடி நாணயம் தான் போட்டேன். அதை எதேச்சும் நான் எண்ணும்போது 90 ரூபா இருந்தது. அது எனக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. அதை வந்து காசால் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அந்த காசுக்கு குங்குமத்தால் வெள்ளிக்கிழமை தோறும் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை, அதாவது செய்கிறவங்க தொடர்ந்து செய்யுங்க. புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு சின்ன பவுல், அது வந்து வெள்ளியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். வெள்ளி வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப உகந்தது. வெள்ளி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, செப்போ இல்லாட்டி பித்தளையோ கண்ணாடி பவுல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கையும் ஸ்டீலையும் மட்டும் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு, அதாவது நீங்கள் எந்த பவுல் எடுக்கிறீங்களோ அந்த பவுலுக்கு ஃபுல்லாக இருக்கணும் அந்த காசு. அந்த மாதிரி குட்டியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். டெய்லி அர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷம். டெய்லி அர்ச்சனை பண்ண முடியாதவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த காசுக்கு ஓம் தனலக்ஷ்மியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி உங்களால் எத்தனை தரம் முடியுமோ 9 தரத்துலேருந்து 108 தரம் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அது உங்கள் டைமை பொறுத்ததுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தனவசியமாகும். எப்போவுமே பண பற்றாக்குறையே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் நான் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரேன். புதுசாக பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்கள். எப்பவுமே நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய காலையில் சுக்கிர உரையில் என்னுடைய பூஜையை நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரீக பரிகாரத்தையும் நான் இன்றைக்கி பண்ண போகிறேங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேங்க. பாருங்கள், மகாலட்சுமி தாயார் எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மகாலட்சுமி வழிபாடு அப்படின்றது ரொம்பவும் சிறப்புக்குரியதாக இருக்குங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களை வைத்து வழிபட்டு வீட்டை சுத்தமாக வச்சிட்ருக்கிறவங்களுக்கு மகாலட்சுமியோட அருளாசி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
அதையும் தவிர்த்து மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு பல பரிகாரங்களும் தாந்திரிக முறைகளும் இருக்குங்க, வழிபாட்டு முறைகளும் இருக்குங்க. அதில் வந்து மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கண்ணாடி டம்ளர், இதுக்கு வந்து கண்ணாடி டம்ளர் தாங்க எடுத்துக்கணும். அதில் வந்து சுத்தமான தண்ணி ஒரு முக்கால் பங்குக்கும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. லெமன் போட்டோன்னா தண்ணி மேலே வரும் இல்லைங்களா, அதனால் ஊற்றிட்டு அதில் போட வேண்டிய முக்கியமான பொருட்கள் வந்து இது தாங்க. பச்சை கருப்புரம், கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து வெட்டி வேறு, ஒரு லெமனு, 1 ரூபாய் நாணயம். இந்த 5 பொருட்களுமே வந்து மகாலட்சுமி தாயாரை வசியம் பண்ணக்கூடிய, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய பொருள்கள். இது வந்து சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போன ஒரு தாந்திரிக குறிப்புங்க. மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. சிம்பிளாக இருக்கே அப்படின்னு நினச்சிடாதீங்க, ஒரு தரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நல்ல லெமனாக எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து பச்சை கற்பூரம் போடுங்க, அதுக்கப்புறம் கிராம்பு, அதுக்கு மேலே 1 ரூபா நாணயம், அப்புறம் லெமனு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெட்டி வேற மேலே போட்டு விட்டுருங்க. இதை போடும்போது சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும் அப்படின்னு ஒரு 9 தரம் சொல்லுங்கள். போட்டுட்டு அதை நல்லா மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிட்டு இதை வந்து லக்ஷ்மி தாயாரோட படம் இருந்தால் அந்த படத்து பக்கத்தில் வச்சுருங்க. சிலை வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா சிலை பக்கத்தில் வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு தரம் இதில் இருக்கிற பொருட்களை மாற்றினா போதுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் சரிங்களா, அடுத்த வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் இதில் இருக்கிற 1 ரூபா நாணயத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த வெட்டி வேரையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு மாதம் வரையும் வெட்டி வேருக்கு பவர் இருக்குங்க. அந்த லெமனையும் பச்சை கற்பூரம் கரைஞ்சிரும். அந்த லெமனை அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, இதை வந்து கால்படாத இடத்துல, இல்லை நீங்கள் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடியிலையாவது ஊற்றிடுங்க. மறுபடியும் சுக்கிர ஓரையில் தாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, நைட் வந்து 8லேருந்து 9. இந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சித்தர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை வாரம் செய்கிறீங்களோ அத்தனை 1 ரூபாய் சேர்த்து வச்சுட்டே வந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த காசை வந்து உண்டியலில் சேர்த்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில் உண்டியலில் சேர்த்துருங்க. இல்லை சுப செலவுக்காக எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பூ வாங்க, மஞ்சள் வாங்க, குங்குமம் வாங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக இந்த காயினை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஃபோன் வந்ததுங்க. பக்கத்தில் விநாயகர் கோயிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. சங்கடஹர சதுர்த்திக்கு வந்து நான் மாலை கொடுத்துருந்தேன் விநாயகருக்கு. அந்த மாலையை வந்து விநாயகர் கழுத்துலேருந்து திருப்பி கொடுத்துருவாங்க. எப்போவுமே ஒரு நாள் கழித்து திருப்பி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பூஜை முடித்த உடனே விநாயகருக்கு போட்ட மாலை என் கைக்கு வந்தது. அதை வந்து நிலவாசலில் மாட்டியிருக்கேங்க.
ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தது எனக்கு. நிலவாசலுக்கு வெளிப்பக்கமும் நான் வந்து ஒரு ஏலக்காய் பச்சை கற்பூரம் சோம்பு வச்சு ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். நிலவாசலுக்கு உள்பக்கமும் ஏலக்காய் முடிச்சியும் கற்பூரமும் வச்சுருக்கேங்க. நம்ம நிலவாசலுக்கு வரும்போது அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை நல்ல ஒரு வாசமாக இருந்ததுங்க. இதெல்லாம் ஒரு தாந்திரிக பரிகாரங்கள், ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. அதனால் நான் செஞ்சுருக்கிறேன். மாதத்தோட முதல் நாள் வந்து நிலவாசலேருந்து நம்ம பட்டை கிராம்பை வந்து நான் தூள் பண்ணி வாசலேருந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கமாக ஊதி விடுவேன். நிறைய தரம் சொல்லியிருக்கேங்க. எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த பரிகாரமும் செஞ்சுருக்கேன். மாதத்தோட முதல் நாளில் வந்து நம்ம அதை மாதிரி செய்யும்போது பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.